அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது: கர்நாடக அரசு. தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட முடியாது என்று கர்நாடக முதல்வர் சீதாராமையா திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தமிழகத்திற்கு காவிரி நீரை திறந்து விடுவது தொடர்பாக கர்நாடக முதல்வர் சீதாராமையா தலைமையில் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் டி.கே. சிவகுமார், பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்றனர். இக்கூட்டத்துக்கு பிறகு பேசிய சீதாராமையா, காவிரி விவகாரம் தொடர்பாக வரும் ஜூலை 16ஆம் தேதி கர்நாடகத்தில் அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும். காவிரி விவகாரத்தில் அனைத்து கட்சிகளும் ஒற்றுமையாக உள்ளன. காவிரி பாசன பகுதியில் 28% தண்ணீர் பற்றாக்குறை உள்ளது. கர்நாடகத்தின் வலியுறுத்தலை மீறி தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்க ஒழுங்காற்று குழு உத்தரவிட்டுள்ளது என்று தெரிவித்தார். தமிழகத்திற்கு ஜூலை 12ஆம் தேதியிலிருந்து ஜூலை 31ஆம் தேதி வரை காவிரியில் வினாடிக்கு 11,500 கன அடி வீதம் நாள்தோறும் 1 டிஎம்சி தண்ணீரை மிலிகுண்டுருவில் விடுவிப்பதை கர்நாடக மாநிலம் உறுதி செய்ய வேண்டும் என காவேரி ஒழுங்காற்றுக் குழு வியாழக்கிழமை பரிந்துரை செய்தது.